ஓம் நமசிவாய. எல்லாம் வல்ல எம் குல தெய்வத்தின் பாதங்களை வணங்கி இந்த பதிவை நாம் துவங்குவோம். அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நாம் எல்லோரும் வாழ்க்கையில் எதற்காக ஓடுகிறோம்? நிம்மதியான வாழ்க்கை வேண்டும், நிறைந்த செல்வம் வேண்டும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியம் வேண்டும், நம் சந்ததி தலைத்து ஓங்க வேண்டும். இதைத்தானே நாம் அனைவரும் விரும்புகிறோம். ஆனால் இன்று எத்தனையோ குடும்பங்களில் நிலைமை என்ன? எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் காசு தங்குவதில்லை. வாய்க்கும் வயிற்றுக்கும் சரியாக இருக்கிறது. வீட்டில் உள்ளவர்களுக்குள் காரணமே இல்லாத சண்டைகள், மனக்கசப்புகள், சுப காரியங்கள் என்று பேச்சை எடுத்தாலே தடங்கல் வருகிறது. மருத்துவ செலவுகள் கழுத்தை நெரிக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லை என்பார்கள், அல்லது வீட்டில் வாஸ்து சரியில்லை என்பார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவை அனைத்தையும் தாண்டி ஒரு சக்தி இருக்கிறது. அதுதான் நம் குல தெய்வம். 1000 இஷ்ட தெய்வங்களை நீங்கள் வணங்கினாலும் உங்களின் இரத்தத்தோடும் மரபணுவோடும் கலந்திருக்கும் ஒரே தெய்வம் குல தெய்வம் மட்டுமே. ஒரு மரத்திற்கு எப்படி வேர் முக்கியமோ அப்படித்தான் ஒரு குடும்பத்திற்கு குல தெய்வம். வேர் அறுபட்ட மரம் எப்படி செழிக்காதோ அதுபோல குல தெய்வ அருள் இல்லாத குடும்பம் தழைக்காது. இன்று பலருடைய வீட்டில் குல தெய்வம் வாசல் வரை வந்துவிட்டு உள்ளே வராமல் திரும்பிச் சென்று விடுகிறது. இதற்கு பல ஆன்மீக காரணங்கள் உண்டு. உங்கள் வீட்டு வாசலில் இருக்கும் எதிர்மறை சக்திகள், திருஷ்டி தோஷங்கள் அல்லது அசுத்தங்கள் குல தெய்வத்தை உள்ளே விடாமல் தடுக்கலாம். குல தெய்வம் வீட்டுக்குள் வராமல் நீங்கள் பூஜை அறையில் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் அது ஓட்டை பாத்திரத்தில் நீர் நிரப்புவதற்கு சமம். அப்படியானால் வாசல் வரை வந்த குல தெய்வத்தை காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல நம் வீட்டுக்குள் ஈர்ப்பது எப்படி? நம் முன்னோர்கள் சித்தர்கள் இதற்காகவே சில சூட்சுமமான வழிகளை நமக்கு சொல்லிச் சென்றுள்ளார்கள். அதில் மிக முக்கியமான சக்தி வாய்ந்த ஆனால் பலருக்கும் தெரியாத ஒரு ரகசிய பரிகார முறையை தான் இன்று நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். நாளை என்பது நிச்சயமற்றது. ஆனால் இந்த நொடி நம் கையில் இருக்கிறது. உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும், உங்கள் வீடு கோவிலாக மாற வேண்டும் என்றால் இந்த பதிவை முழுமையாக கேளுங்கள், படியுங்கள். நாம் சொல்லப்போகும் இந்த வாசற்படி பரிகாரம் சாதாரணமானது அல்ல. இது ஒரு தாந்திரீக முறை. இதை சரியான முறையில், சரியான பொருட்களோடு, சரியான நேரத்தில் செய்தால் உங்கள் குலதெய்வம் உங்கள் கூரையை பீத்து கொண்டு செல்வத்தை கொட்டும் என்பது உறுதி. வாருங்கள், அந்த ஆன்மீக ரகசியத்திற்குள் நுழைவோம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, Subscribe செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பகுதி 1, தலைவாசல் எனும் ராஜவாசல், ரகசியங்களும் உண்மைகளும். நண்பர்களே, பரிகாரத்தை பார்ப்பதற்கு முன்னால் நாம் ஏன் இதை வாசலில் கட்ட வேண்டும் என்பதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வீட்டின் வாசல் என்பது வெறும் வழிபாதை அல்ல.
அதுதான் அந்த வீட்டின் முகம், மூச்சு மற்றும் உயிர்நாடி. மனித உடலில் எப்படி வாய் மற்றும் மூக்கு வழியாக உயிர் சக்தி உள்ளே செல்கிறதோ, அதே போல ஒரு வீட்டிற்கு தேவையான பிராண சக்தி மற்றும் தெய்வ சக்தி நுழைவது தலைவாசல் வழியாகத்தான். வாசற்படியின் ஆன்மீக மகத்துவம். நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. அவர்கள் தலைவாசலை நிலைவாசல் என்று அழைத்தார்கள். நிலை என்றால் ஸ்திரமானது என்று அர்த்தம். மகாலட்சுமி நிரந்தரமாக குடியேற வேண்டிய இடம் அது. ஆன்மீக சாஸ்திரங்களின்படி ஒரு வீட்டின் தலைவாசலில் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் மற்றும் பித்ருக்கள், முன்னோர்கள் வாசம் செய்வதாக ஐதீகம். குறிப்பாக வாசற்படியின் மேல் சட்டத்தில் மகாலட்சுமியும் நிலைப்படிகளில் வனதுர்கையும் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. அதனால்தான் நம் வீட்டு பெரியவர்கள் வாசற்படியில் உட்காரக்கூடாது, அதை மிதிக்கக்கூடாது, தலை வைத்து படுக்கக்கூடாது என்று கண்டிப்புடன் சொல்வார்கள். வாசற்படி என்பது இரண்டு உலகங்களை இணைக்கும் பாலம். ஒன்று வெளி உலகம், இன்னொன்று உங்கள் தனிப்பட்ட உலகம். வெளி உலகத்தில் இருக்கும் பொறாமை, கண் திருஷ்டி, தீய எண்ணங்கள், காற்றில் கலந்திருக்கும் எதிர்மறை அணுக்கள் அனைத்தும் உங்கள் வீட்டுக்குள் நுழையத் துடிப்பது இந்த வாசல் வழியாகத்தான். அதே சமயம் கோவிலில் இருந்து நீங்கள் கொண்டு வரும் பிரசாதத்தின் சக்தி, குல தெய்வத்தின் அருள், மகாலட்சுமியின் கடாட்சம் நுழைவதும் இதே வாசல் வழியாகத்தான். பிரச்சனை எங்கே ஆரம்பிக்கிறது? இன்று நம்மில் பலரும் வாசற்படியை அழகுபடுத்துகிறோம் என்று சொல்லி கிரானைட் கல் போடுகிறோம், மார்பிள் போடுகிறோம். ஆனால் அதற்கு மஞ்சள் குங்குமம் வைப்பதில்லை. வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து சாம்பிராணி காட்டுவதில்லை. இதனால் என்ன ஆகிறது? வாசற்படி அதன் ஜீவ சக்தியை இழக்கிறது. ஒரு உயிரற்ற பொருளாக அது மாறிவிடுகிறது. எப்பொழுது வாசற்படி வலிமை இழக்கிறதோ அப்போது தீய சக்திகள் எளிதாக உள்ளே நுழையும். குல தெய்வம் என்பது மிகவும் நுட்பமான தூய்மையான அதிர்வலைகளை கொண்ட சக்தி. அதற்கு சிறிது அசுத்தம் இருந்தாலும், சிறிது எதிர்மறை வாடை இருந்தாலும் அது அந்த இடத்தை விட்டு விலகி நிற்கும். உங்கள் வீட்டு வாசலில் ஒரு கண்ணுக்கு தெரியாத தடுப்பு சுவர் உருவாகி இருந்தால் குல தெய்வம் வாசலிலேயே நின்றுவிடும். என் பிள்ளைகளை பார்க்க வந்தேன், ஆனால் உள்ளே நுழைய வழியில்லையே என்று அது ஏங்கித் தவிக்கும் நிலை உருவாகும். வாசலை ஈர்ப்பு மையமாக மாற்றுவது எப்படி? இங்குதான் நாம் செய்ய போகும் பரிகாரம் வேலை செய்கிறது. நாம் வாசலில் கட்டப்போகும் அந்த முடிச்சு ஒரு ஆன்மீக வடிகட்டியாக செயல்படும். எப்படி ஒரு சுத்திகரிப்பு இயந்திரம் அசுத்தமான நீரை சுத்தப்படுத்தி தருகிறதோ, அப்படி இந்த முடிச்சு வெளியிலிருந்து வரும் காற்றையும் சக்தியையும் சுத்தப்படுத்தி உள்ளே அனுப்பும். மேலும் இந்த முடிச்சிலிருந்து வெளிவரும் வாசனை மற்றும் அதிர்வலைகள் குல தெய்வத்திற்கு ஒரு அழைப்பிதழாக அமையும். குலதெய்வம் எங்கிருந்தாலும் இந்த ஈர்ப்பு விசை அதை உங்கள் வீட்டை நோக்கி இழுத்து வரும். இது ஏதோ மாயாஜாலம் இல்லை. இதுதான் பிரபஞ்ச விதி. நேர்மறை ஆற்றல் குவிந்துள்ள இடத்திற்கு தெய்வ சக்தி தானாகவே வரும். உதாரணத்திற்கு, ஒரு பூந்தோட்டத்தில் வண்டுகள் தானாக வருவதில்லையா?
குப்பையில் ஈக்கள் மொய்ப்பதில்லையா? அதே விதிதான் இங்கும். உங்கள் வாசலை நீங்கள் பூந்தோட்டமாக, நறுமணம் கமழும் இடமாக மாற்றினால் குல தெய்வம் எனும் தேனீ தானாகவே வந்து அமரும். ஆனால் உங்கள் வாசலை இருளாகவும் திருஷ்டி நிறைந்ததாகவும் வைத்திருந்தால் தரித்திரம்தான் குடியேறும். ஆகவே நாம் கட்டப்போகும் இந்த பொருள் வாசலை அலங்கரிக்க மட்டுமல்ல, அது உங்கள் வீட்டின் தலையெழுத்தையே மாற்றப்போகும் ஒரு சூட்சும கருவி. இது உங்கள் குல தெய்வத்திற்கும் உங்கள் வீட்டிற்கும் இடையே அருந்து போன தொடர்பை மீண்டும் இணைக்கும் ஒரு பாலம். இதை செய்வதன் மூலம் உங்கள் தலைவாசல் ஒரு சாதாரண மரச்சட்டம் என்ற நிலையில் இருந்து மாறி ஒரு சக்தி பீடமாக மாறும். ஒவ்வொரு முறை நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போதும் உள்ளே வரும்போதும் அந்த தெய்வீக சக்தி உங்களை தழுவி ஆசீர்வதிப்பதை நீங்கள் உணர்வீர்கள். அடுத்த பகுதியில இந்த சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விசையை உருவாக்க தேவையான அந்த 6 முக்கியமான பொருட்கள் என்னென்ன, அவற்றின் ரகசிய குணங்கள் என்ன என்பதை மிக விரிவாக பார்ப்போம். பகுதி 2, பரிகாரப் பொருட்களின் தெய்வீக மகத்துவம். நண்பர்களே, நாம் இப்போது இந்த பரிகாரத்தின் மிக முக்கியமான கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். சமைப்பதற்கு முன் பொருட்களின் தரத்தை அறிவது அவசியம் என்பார்கள். அதுபோல நாம் வாசலில் கட்டப்போகும், அந்த முடிச்சில் வைக்கப் போகும் ஒவ்வொரு பொருளும் சாதாரணமானவை அல்ல. இவை ஒவ்வொன்றிற்கும் பின்னால் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக அறிவியலும் சித்தர்களின் சூட்சும ரகசியமும் ஒளிந்திருக்கிறது. ஏன் இந்த பொருட்களை தேர்ந்தெடுத்தோம், இவை எப்படி குலதெய்வத்தை ஈர்க்கும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால்தான் நீங்கள் செய்யும் பூஜைக்கு முழு பலன் கிடைக்கும். முதலாவதாக மஞ்சள் துணி. ஆன்மீகத்தில் நிறங்களுக்கு என்று ஒரு சக்தி உண்டு. சிவப்பு சக்தியின் அடையாளம் என்றால் மஞ்சள் என்பது மங்களத்தின் மற்றும் குருவின் அடையாளம். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குல தெய்வம் வீட்டுக்குள் வர வேண்டும் என்றால் முதலில் அந்த வீட்டில் மங்களகரமான சூழல் இருக்க வேண்டும். மஞ்சள் நிறம் அசுத்தங்களை அழிக்கும் சக்தி கொண்டது. நாம் பயன்படுத்த போகும் இந்த சிறிய மஞ்சள் துணி ஒரு பாதுகாப்பு கவசமாக, ஷீல்டா செயல்படும். இது பிரபஞ்சத்தில் இருக்கும் நேர்மறை சக்திகளை ஈர்த்து தக்க வைத்துக் கொள்ளும் ஒரு கலசம் போன்றது. இரண்டாவதாக விரலி மஞ்சள். ஏன் விரலி மஞ்சள்? பொடி மஞ்சள் அல்ல, கிழங்கு மஞ்சள் அல்ல. விரலி மஞ்சள் தான் மகாலட்சுமியின் நேரடி சொரூபம், அன்னை பராசக்தியின் வடிவம். 3 விரலி மஞ்சளை வைப்பதன் தத்துவம் என்ன தெரியுமா? இது அயன், அரி, அரண் என்னும் மும்மூர்த்திகளையும் குறிக்கும். அதே சமயம் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்கிற 3 சக்திகளையும் குறிக்கும். வாசலில் இதை வைக்கும்போது எப்பேற்பட்ட திருஷ்டியும் எதிர்மறை ஆற்றலும் வாசற்படியை தாண்டி உள்ளே வர முடியாது. மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினி என்பது அறிவியலானால், அது ஒரு சிறந்த தோஷ நாசினி என்பது ஆன்மீகம். மூன்றாவதாக மிக மிக முக்கியமான பொருள் வெட்டிவேர். இந்த பரிகாரத்தின் இதய துடிப்பு இந்த வெட்டிவேர்தான். ஏன் தெரியுமா? குலதெய்வம் என்பது மண்ணோடு சம்பந்தப்பட்டது. நம் முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணில் அவர்களின் ஆன்மா கலந்திருக்கும். வெட்டிவேர் என்பது பூமியின் ஆழத்திற்கு சென்று பூமியின் சாரத்தை முழுமையாக உறிஞ்சி வளரக்கூடியது. இதற்கு இயற்கையாகவே ஒரு குளிர்ச்சி தன்மையும் தெய்வீக நறுமணமும் உண்டு.
சித்தர்கள் சொல்வார்கள், எங்கே வெட்டிவேர் இருக்கிறதோ அங்கே துர்ச்சக்திகள் நிற்காது என்று. வெட்டிவேரின் வாசனைக்கு மயங்காத தெய்வங்களே இல்லை. குறிப்பாக குல தெய்வம் இந்த மண் வாசனையையும் மூலிகை வாசனையையும் தேடி வரும் குணம் கொண்டது. இது ஒரு ஆன்மீக ஆண்டனா போல செயல்பட்டு உங்கள் குல தெய்வத்தின் அதிர்வலைகளை ஈர்த்து தரும். நான்காவதாக பச்சை கற்பூரம். இது சாதாரண கற்பூரம் அல்ல. திருப்பதி ஏழுமலையானுக்கு மிகவும் பிடித்தமான பொருள். மகாலட்சுமி விரும்பி வாசம் செய்யும் இடங்களில் பச்சை கற்பூரத்தின் நறுமணம் எப்போதுமே இருக்கும். இது செல்வத்தை ஈர்க்கும் காந்தம். இதை நீங்கள் வாசலில் கட்டும்போது அந்த வாசம் காற்றுடன் கலந்து வீடு முழுவதும் பரவும். இந்த வாசம் இருக்கும் இடத்தில் பணத்தட்டுப்பாடு இருக்காது. குல தெய்வம் உள்ளே வரும்போது ஆஹா, என்ன ஒரு சுகந்தமான வாசனை என்று மகிழ்ந்து உள்ளே வரும் சூழலை இது உருவாக்கும். ஐந்தாவதாக ஏலக்காய். ஏலக்காய் சுக்கிரனின் அம்சம். சுக்கிரன் என்றால் போகம், செல்வம், மகிழ்ச்சி. உங்கள் வீட்டில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை, நிம்மதி இல்லை என்றால் அங்கே சுக்கிரன் பலவீனமாக இருக்கிறார் என்று அர்த்தம். ஏலக்காயை இந்த முடிச்சில் வைக்கும்போது அது உறவுகளை மேம்படுத்தும். குல தெய்வம் என்பது குடும்ப ஒற்றுமையை விரும்பும் தெய்வம். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் இடத்துலதான் குல தெய்வம் தங்கும். அந்த ஒற்றுமையை உருவாக்கவே இந்த ஏலக்காய். கடைசியாக 1 ரூபாய் நாணயம். இது குல தெய்வத்திற்கு நாம் வைக்கும் காணிக்கை. வெறும் கையை வீசிக்கொண்டு சன்னதிக்கு செல்லாதே என்பார்கள். அதுபோல குல தெய்வத்தை அழைக்கும் போது வெறுமனே அழைக்காமல் ஒரு காணிக்கையை வைத்து அழைப்பது மரபு. மேலும் நாணயம் என்பது உலோகம். உலோகத்திற்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். நாம் சொல்லும் மந்திரங்களையும் வேண்டுதல்களையும் இந்த நாணயம் தனக்குள் பதிவு செய்து வைத்துக் கொள்ளும். இப்படி மஞ்சள், வெட்டிவேர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், நாணயம் இந்த ஐந்தும் சேரும்போது அந்த முடிச்சு ஒரு சாதாரண துணி முடிச்சாக இல்லாமல் உயிர் உள்ள ஒரு தேவதையாக மாறுகிறது. இதுதான் இந்த பரிகாரத்தின் சூட்சுமம். பகுதி 3. முடிச்சு தயார் செய்யும் முறை மற்றும் பிராண பிரதிஷ்டை. பொருட்களின் மகிமையை பார்த்துவிட்டோம். இப்பொழுது இதை எப்படி தயார் செய்வது என்பதை மிக நுணுக்கமாக பார்ப்போம். இது ஏதோ சமையல் குறிப்பு போல கண்ட நேரத்தில் கண்டபடி செய்வதல்ல. இது ஒரு யாகம் வளர்ப்பதற்கு சமமான செயல். உகந்த நாள் மற்றும் நேரம். இதை செய்வதற்கு மிக சிறந்த நாட்கள் செவ்வாய் அல்லது வெள்ளி. இந்த 2 நாட்களுமே அம்பாளுக்கும் குல தெய்வத்திற்கும் உகந்த நாட்கள். அதிலும் குறிப்பாக பௌர்ணமி தினத்தில் இதை செய்தால் பலன் 1000 மடங்கு அதிகம். நேரம் மிக முக்கியம். சூரியன் உதிப்பதற்கு முன் வரும் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:30 முதல் 6 மணி வரை தான் இதற்கு சரியான நேரம். ஏன் தெரியுமா? அந்த நேரத்தில் தான் பிரபஞ்சத்தின் கதவுகள் திறந்திருக்கும். சித்தர்களும் யோகிகளும் தியானத்தில் இருக்கும் நேரம் அது. அந்த நேரத்தில் நம் மனமும் அமைதியாக இருக்கும், இயற்கையும் அமைதியாக இருக்கும். அப்போது நீங்கள் வைக்கும் கோரிக்கையை பிரபஞ்சம் உடனே ஏற்றுக்கொள்ளும். தயார் செய்யும் முறை: அன்று காலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு ஈரத் துணியோடு இருக்காமல் தூய ஆடை அணிந்து கொள்ளுங்கள்.
பெண்கள் பூ வைத்துக் கொள்வது அவசியம். உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து குல தெய்வத்தின் படத்திற்கு பூ போட்டு ஒரு தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றாமல் எந்த காரியத்தையும் தொடங்காதீர்கள். இப்போது ஒரு மரப்பலகை அல்லது பித்தளை தாம்பாளத்தை எடுத்து வைத்து அதில் நாம் சொன்ன பொருட்களை எடுத்து வையுங்கள். முதலில் அந்த மஞ்சள் துணியை பன்னீரில் லேசாக நனைத்து நிழலில் உலர்த்திக் கொள்ளுங்கள். இது துணியை சுத்தப்படுத்தும் முறை. பிறகு அந்த துணியை உங்கள் உள்ளங்கையில் விரித்து வையுங்கள். துணியின் நடுவே முதலில் ஓம் என்று குங்குமத்தால் எழுதுங்கள். தெரிந்தால் எழுதுங்கள், இல்லை என்றால் பரவாயில்லை. முதலில் 1 ரூபாய் நாணயத்தை அடியில் வையுங்கள். இதுதான் அஸ்திவாரம். அதன் மேல் 3 விரலி மஞ்சளை முக்கோண வடிவில் வையுங்கள். அதன் இடைவெளியில் வெட்டிவேரை வையுங்கள். பிறகு பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காயை போடுங்கள். பிராண பிரதிஷ்டை, உயிரூட்டுதல். இப்போதுதான் மிக முக்கியமான கட்டம். பொருட்களை வைத்துவிட்டால் மட்டும் போதாது, அதற்கு உயிர் கொடுக்க வேண்டும். இதை சங்கல்பம் என்று சொல்வோம். அந்த துணியை அப்படியே கையில் ஏந்தியபடி கண்களை மூடி உங்கள் குல தெய்வத்தை மனக்கண்ணில் கொண்டு வாருங்கள். உங்கள் குல தெய்வம் எதுவென்று தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, எங்கள் குலத்தை காக்கும் தெய்வமே என்று அழையுங்கள். என் குல தெய்வமே, என் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் தீர வேண்டும், என் வம்சம் செழிக்க வேண்டும். அதற்காக உன்னை என் வீட்டு வாசலுக்கு அழைக்கிறேன். இந்த முடிச்சில் நீ வந்து அமர வேண்டும். இது வெறும் பொருள் அல்ல, இது உன் இருப்பிடம் என்று மனமுருகி வேண்டுங்கள். சுமார் 10 நிமிடங்கள் உங்கள் மூச்சுக்காற்று அந்த முடிச்சின் மீது படும்படி குல தெய்வத்தின் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் உடலில் இருந்து ஒரு வெப்பம், ஒரு அதிர்வு அந்த முடிச்சுக்குள் இறங்குவதை நீங்கள் உணர்வீர்கள். எப்போது உங்கள் கைகளில் ஒரு நடுக்கம் அல்லது ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறதோ அப்பொழுது அந்த பொருட்களுக்கு உயிர் வந்துவிட்டது என்று அர்த்தம். இப்பொழுது அந்த மஞ்சள் துணியை எடுத்து மஞ்சள் நிற நூலால் இறுக்கி கட்டுங்கள். கட்டும்போது தளர்வாக கட்டக்கூடாது, இறுக்கமாக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் கருப்பு கயிற்றை பயன்படுத்தாதீர்கள். மஞ்சள் நூல் அல்லது சிவப்பு நூல் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். தயாரான இந்த முடிச்சை சுவாமி படத்திற்கு முன்பாக வைத்து தூப தீபம் சாம்பிராணி புகை காண்பியுங்கள். இப்போது உங்கள் கையில் இருப்பது ஒரு சக்தி வாய்ந்த குல தெய்வ வசிய கருவி. இதை தயார் செய்யும் போதே உங்கள் மனதில் இருக்கும் பாரம் பாதி குறைந்துவிடும். ஒரு நம்பிக்கை பிறக்கும். பகுதி 4. கட்டும் நேரம், திசை மற்றும் மந்திர பிரயோகம். தயார் செய்த இந்த தெய்வீக முடிச்சை எப்போது எங்கே கட்டுவது? இதுதான் வெற்றியின் ரகசியம். தவறான இடத்தில் கட்டினால் பலன் கிடைக்காது. கட்டும் நேரம் பூஜை அறையில் வைத்து வழிபட்டவுடனே, அதாவது பிரம்ம முகூர்த்தம் முடிவதற்குள் காலை 6 மணிக்கு முன்னால் இதை கட்டிவிடுவது உத்தமம். அல்லது அன்று மாலை விளக்கேற்றும் நேரத்தில் மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் கட்டலாம். ராகு காலம், யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து கொள்ளுங்கள். எங்கே கட்டுவது?
நம் வீட்டு தலைவாசல் என்பது ஒரு நிலைவாசல். அந்த நிலையின் மேல் சட்டத்தின் மையப்பகுதியில் இதை கட்ட வேண்டும். பலருக்கு சந்தேகம் வரும், வாசலுக்கு வெளியே கட்ட வேண்டுமா அல்லது உள்ளே கட்ட வேண்டுமா என்று. சிறந்த முறை வாசலின் உட்புறமாக. ஆனால் வாசலை பார்த்தவாறு கட்டுவது மிகவும் சிறப்பு. அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளிருந்து வாசலை பார்க்கும்போது உங்கள் தலைக்கு மேலே இது தொங்க வேண்டும். ஏன் உட்புறம்? ஏனென்றால் நாம் ஈர்த்து வரும் குல தெய்வ சக்தியை வீட்டுக்குள் தக்க வைக்க வேண்டும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் அல்லது ஆணி அடிக்க முடியாதவர்கள் நிலைவாசலில் ஆணி அடிக்காமல் ஒரு டேப் அல்லது ஹூக் பயன்படுத்தி மாட்டலாம். ஆனால் அது உறுதியாக இருக்க வேண்டும். கட்டும்போது சொல்ல வேண்டிய மந்திரம்: நீங்கள் ஏணி அல்லது ஸ்டூல் போட்டு மேலே ஏறி நின்று அந்த முடிச்சை ஆணியில் மாட்டும் அந்த நொடி, அந்த ஒரு வினாடி உங்கள் சிந்தனை முழுவதும் குல தெய்வத்திடம் மட்டுமே இருக்க வேண்டும். வேறு எதை பற்றியும் யோசிக்காதீர்கள். முடிச்சை ஆணியில் மாட்டிய பிறகு அதை தொட்டு வணங்கி பின்வரும் இந்த எளிய தமிழ் மந்திரத்தை 3 முறை சத்தமாகச் சொல்லுங்கள். ஓம் குலதேவதாயை நமஹா. என் வாசலில் நின்றருளும் தெய்வமே, என் வம்சம் காக்க உள்ளே வா. தடைகள் உடைத்து தனம் தந்து நிம்மதி தந்து அருளவா வா வா, என் குல தெய்வமே வா. இதை சொல்லும்போது உங்கள் உடலில் ஒரு சிலிர்ப்பு ஏற்பட வேண்டும். அந்த குரலில் ஒரு அதிகாரமும் அதே சமயம் ஒரு ஏக்கமும் இருக்க வேண்டும். ஒரு குழந்தையை தாய் எப்படி அழைப்பாளோ அல்லது தாயை ஒரு குழந்தை எப்படி அழைக்குமோ அந்த உணர்வு இருக்க வேண்டும். காட்சிப்படுத்துதல். மந்திரத்தை சொல்லி முடித்ததும் ஒரு நிமிடம் கண்களை மூடி நில்லுங்கள். அந்த முடிச்சிலிருந்து ஒரு தங்க நிற ஒளி புறப்பட்டு உங்கள் வாசல் முழுவதும் பரவுவதாகவும் வெளியிலிருந்து ஒரு பெரிய சக்தி உங்கள் வீட்டுக்குள் நுழைவதாகவும் கற்பனை செய்யுங்கள். இனி என் வீடு பாதுகாப்பானது, இனி என் வீட்டில் கஷ்டத்திற்கு இடமில்லை, என் குல தெய்வம் காவல் நிற்கிறது என்று ஆணித்தரமாக நம்புங்கள். இப்படி செய்து முடித்த பிறகு நேராகச் சென்று பூஜை அறையில் கற்பூர ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்யுங்கள். அவ்வளவுதான். நீங்கள் செய்ய வேண்டிய பெரிய வேலை முடிந்தது. இனி மீதியை அந்த முடிச்சும் உங்கள் குல தெய்வமும் பார்த்து கொள்ளும். ஆனால் இதோடு முடிந்து விடாது. ஒரு செடி வைத்தால் மட்டும் போதாது, அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்ற வேண்டும் அல்லவா? அதேபோல் இந்த முடிச்சில் இருக்கும் சக்தியை தக்க வைத்துக் கொள்ள தினமும் நாம் செய்ய வேண்டிய எளிய பராமரிப்பு முறைகள் என்ன? இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும்? பெண்கள் மாதவிடாய் காலங்களில் என்ன செய்வது போன்ற மிக முக்கியமான சந்தேகங்களுக்கான விளக்கங்களை அடுத்த பகுதியில் விரிவாக பார்ப்போம். பகுதி 5: தினசரி வழிபாடு மற்றும் பராமரிப்பு முறைகள். நண்பர்களே, நாம் இப்பொழுது ஒரு மிக முக்கியமான கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். ஒரு செடியை நட்டு வைத்தால் மட்டும் போதாது, அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வேலி அமைத்து பாதுகாத்தால்தான் அது மரமாகி நிழல் தரும். அதே போலத்தான் இந்த பரிகாரமும். வாசலில் முடிச்சு கட்டி தொங்க விட்டு விட்டால் மட்டும் போதாது, அந்த முடிச்சில் நாம் ஏற்றிய சக்தியை தக்க வைத்துக் கொள்ளவும் அதை மேலும் அதிகரிக்கவும் நாம் சில எளிய பராமரிப்பு முறைகளை கடைபிடிக்க வேண்டும்.
தினசரி வழிபாடு. பெரிய அளவில் பூஜைகள் செய்ய வேண்டும் என்று பயப்பட வேண்டாம். மிகவும் எளிமையானதுதான். தினமும் காலையில் அல்லது மாலையில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றுவீர்கள் இல்லையா? அப்படி ஏற்றும் போது கட்டாயமாக ஊதுவத்தி அல்லது சாம்பிராணி தூபம் போடும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் காட்டிய அந்த சாம்பிராணி புகையை நேராக உங்கள் வாசல் படிக்கு எடுத்துச் செல்லுங்கள். அங்கே மேலே தொங்கிக் கொண்டிருக்கும் அந்த மஞ்சள் முடிச்சின் மீது அந்த புகை படும்படி நன்கு காண்பிக்க வேண்டும். ஏன் புகை காண்பிக்க வேண்டும்? புகை என்பது ஆகாய தத்துவத்தை குறிக்கிறது. இது பூமியில் இருக்கும் வேண்டுதலை வானத்திற்கு எடுத்துச் செல்லும் வாகனம். மேலும் அந்த முடிச்சில் உள்ள வெட்டிவேர் மற்றும் பச்சை கற்பூரம் வெப்பம் படும்போதுதான் இன்னும் அதிக வாசனையை வெளியிடும். தினமும் நீங்கள் சாம்பிராணி புகையை காட்ட காட்ட அந்த முடிச்சின் சக்தி புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அது சோர்வடையாது. அந்த புகை வாசலில் பரவும் போது துர்ச்சக்திகள் அந்த இடத்தை நெருங்கவே பயப்படும். எப்போது மாற்ற வேண்டும்? எந்த ஒரு ஆன்மீக பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட கால அளவு சக்தி உண்டு. நாம் கட்டிய இந்த முடிச்சு ஒரு ஸ்பாஞ்ச் போல செயல்படும் என்று முன்பே சொன்னேன். இது உங்கள் வீட்டு வாசலில் வரும் எதிர்மறை சக்திகளை எல்லாம் தனக்குள் உறிஞ்சி வைத்துக் கொள்ளும். ஒரு கட்டத்தில் அது நிரம்பிவிடும். எனவே அதை மாற்ற வேண்டியது அவசியம். சரியாக 48 நாட்கள் ஒரு மண்டலம் கழித்து இதை மாற்றுவது மிகவும் உத்தமம். ஒருவேளை 48 நாட்கள் வரை காத்திருக்க முடியவில்லை, அந்த துணி மிகவும் அழுக்காகிவிட்டது அல்லது பூச்சிகள் அரித்துவிட்டது என்று தோன்றினால் அமாவாசை அல்லது பௌர்ணமி தினங்களில் இதை மாற்றலாம். பழைய முடிச்சை என்ன செய்வது? புதிய முடிச்சு கட்டுவதற்கு முன் பழைய முடிச்சை அவிழ்க்க வேண்டும். அவிழ்க்கும் போது இதுவரை என் வீட்டை காத்ததற்கு நன்றி என்று மனதார சொல்லுங்கள். உள்ளே இருக்கும் நாணயத்தை மட்டும் எடுத்து அதை சுத்தம் செய்து மீண்டும் பயன்படுத்தலாம். அல்லது அந்த நாணயத்தை உண்டியலில் போட்டுவிட்டு வேறு புதிய நாணயத்தை வைக்கலாம். மீதமுள்ள பொருட்கள் மஞ்சள், வெட்டிவேர், ஏலக்காய், துணி அனைத்தையும் ஓடும் நீரில் ஆறு அல்லது கடல் விடுவது மிகச் சிறப்பு. நகரத்தில் இருப்பவர்களுக்கு அது சாத்தியமில்லை என்றால் யாரும் மிதிக்காத இடமாக பார்த்து செடிக்கு அடியில், முக்கியமாக துளசி செடி அல்லது அரசமரம் போட்டுவிடலாம். குப்பையில் எக்காரணம் கொண்டும் போடக்கூடாது. அது தெய்வ குற்றமாகிவிடும். தீட்டு காலங்களில் என்ன செய்வது? பெண்கள் வீட்டில் மாதவிடாய் காலங்களில் இருக்கும்போது இந்த முடிச்சை தொடவோ அதற்கு சாம்பிராணி காட்டவோ கூடாது. அந்த 3 அல்லது 5 நாட்கள் அப்படியே விட்டுவிடுங்கள். வீட்டில் வேறு ஆண்கள் இருந்தால் அவர்களை தூபம் காட்டச் சொல்லலாம். யாருமில்லை என்றால் பரவாயில்லை. அந்த நாட்களில் குல தெய்வம் அதை தானாக பார்த்து கொள்ளும். தீட்டு முடிந்த பிறகு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் வழிபாட்டை தொடரலாம். அதேபோல் வீட்டில் யாராவது இறந்துவிட்டால் அந்த தீட்டு முடியும் வரை பொதுவாக 16 அல்லது 30 நாட்கள் இந்த முடிச்சை மாற்றவோ பூஜை செய்யவோ கூடாது. தீட்டு கழிந்த பிறகு பழைய முடிச்சை அகற்றிவிட்டு புது முடிச்சு கட்ட வேண்டும். பகுதி 6.
குல தெய்வம் உள்ளே வருவதற்கான அறிகுறிகள். இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு எல்லோருக்கும் வரும் மிகப்பெரிய கேள்வி, நான் இதை செய்துவிட்டேன், என் குல தெய்வம் உள்ளே வந்துவிட்டதா என்பதை நான் எப்படி தெரிந்து கொள்வது என்பதுதான். தெய்வம் என்பது கண்ணுக்கு தெரியாத சக்தி, ஆனால் அதை உணர முடியும். குல தெய்வம் உங்கள் வீட்டுக்குள் நுழைந்து விட்டால் உங்கள் வீட்டில் சில ஆச்சரியமான மாற்றங்கள் நடக்கும். அந்த அறிகுறிகள் என்னென்ன என்று இப்போது பார்ப்போம். நறுமணம் வீசுதல். இதுதான் முதல் அறிகுறி. நீங்கள் ஊதுபத்தியே ஏற்றாத நேரத்திலும் திடீரென உங்கள் வீட்டு வாசலிலோ அல்லது பூஜை அறையிலோ ஒரு மல்லிகைப்பூ வாசனையோ அல்லது சந்தன வாசனையோ அல்லது விபூதி வாசனையோ வீசும். அப்படி ஒரு நறுமணம் வந்தால் சந்தோஷப்படுங்கள். உங்கள் குல தெய்வம் சூட்சும ரூபத்தில் உங்கள் வீட்டுக்குள் உலா வரத் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். வீட்டில் ஏற்படும் அமைதி. இதுவரை வீட்டில் எதற்கெடுத்தாலும் கூச்சல், குழப்பம், சண்டை என்றிருந்த நிலை மாறி திடீரென ஒரு அமைதி நிலவும். மாலையில் வீட்டுக்குள் நுழைந்தாலே ஒரு பாரம் நெஞ்சை அழுத்துவது போல் இருந்த உணர்வு மாறி ஒரு விதமான லேசான தன்மை, லைட்னஸ் தோன்றும். குழந்தைகள் சமத்து பிள்ளைகளாக மாறுவார்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த வீண் விவாதங்கள் குறையும். இந்த அமைதிதான் தெய்வத்தின் வருகைக்கான சாட்சி. கனவில் வரும் காட்சிகள். இந்த முடிச்சை கட்டிய சில நாட்களிலேயே உங்கள் கனவில் உங்கள் முன்னோர்களோ அல்லது உங்கள் குல தெய்வ கோவிலோ அல்லது யானை, பசு, சிறு குழந்தை போன்ற உருவங்களோ வரலாம். சிலருக்கு பாம்பு கனவில் வரலாம். பயப்பட வேண்டாம். குல தெய்வம் பாம்பு ரூபத்தில் வந்து பாதுகாப்பை உறுதி செய்வதாக ஐதீகம் உண்டு. இவை அனைத்தும் நல்ல சகுனங்கள். சுபகாரிய தடைகள் நீங்குதல். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த திருமணம் திடீரென கைகூடும். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி வரும். முக்கியமாக கையில் பணம் தங்க ஆரம்பிக்கும். வந்த பணம் எப்படி செலவானது என்றே தெரியாமல் இருந்த நிலை மாறி சிறுக சிறுக சேமிப்பு உயரும். விலங்குகளின் வருகை. உங்கள் வீட்டு வாசலில் திடீரென பசுமாடு வந்து நின்றாலோ அல்லது நாய் வந்து வாலை ஆட்டிக்கொண்டு நின்றாலோ அதை விரட்டாதீர்கள். குலதெய்வம் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வரலாம். காகம் வந்து கரைவது கூட நல்ல செய்தி வருவதற்கான அறிகுறிதான். இந்த அறிகுறிகளில் ஒன்று அல்லது இரண்டு உங்கள் வீட்டில் நடந்தால் கூட உங்கள் பூஜை பலித்து விட்டது என்று அர்த்தம். முழு நம்பிக்கையோடு இருங்கள். ஆனால் எந்த மாற்றமும் உடனே தெரியவில்லையே என்று அவசரப்பட வேண்டாம். 48 நாட்கள் பொறுமையாக இருங்கள். பல வருடங்களாகச் சேர்ந்திருந்த கர்ம வினைகள் நீங்க சிறிது காலம் எடுக்கும். ஆனால் மாற்றம் நிச்சயம். பகுதி 7. சந்தேகங்களும் தெளிவுகளும். கடைசியாக இந்த பரிகாரத்தை பற்றி நேயர்களாகிய உங்களுக்கு எழக்கூடிய சில பொதுவான சந்தேகங்களையும் அதற்கான தெளிவான விளக்கங்களையும் பார்த்து விடுவோம். நியம் 1. மனதில் துளி கூட சந்தேகம் இல்லாமல் செய்தால்தான் முழு பலன் கிடைக்கும். சந்தேகம் 1. வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இதை செய்யலாமா? நிச்சயமாக செய்யலாம். இது பலருடைய மிகப்பெரிய சந்தேகம். நாங்கள் இருப்பது வாடகை வீடு, சொந்த வீடு வாங்கிய பிறகு செய்யலாமா என்று கேட்பார்கள். நண்பர்களே, குல தெய்வம் என்பது கட்டிடத்திற்கு வருவது அல்ல, அது இரத்த சொந்தத்தை தேடி வருவது. நீங்கள் எங்கே வசிக்கிறீர்களோ அங்கேதான் உங்கள் தெய்வம் இருக்க வேண்டும்.
வாடகை வீட்டில் இதை செய்தால் அந்த வீட்டில் உள்ள தோஷங்கள் நீங்கி விரைவில் சொந்த வீடு வாங்கும் யோகத்தை உங்கள் குல தெய்வம் அமைத்து தரும். வீடு மாறும்போது அந்த முடிச்சை அவிழ்த்து நீர்நிலையில் போட்டுவிட்டு புது வீட்டில் புதிதாக கட்டிக்கொள்ளலாம். சந்தேகம் 2. குல தெய்வம் எதுவென்றே தெரியாதவர்கள் என்ன செய்வது? பல குடும்பங்களில் முன்னோர்கள் சரியாக வழிநடத்தாததால் குலதெய்வம் எதுவென்றே தெரியாமல் இருப்பார்கள். அவர்கள் இந்த முடிச்சை கட்டும்போது குறிப்பிட்ட ஒரு பெயரை சொல்லாமல் எங்கள் குலத்தை காக்கும் தெய்வமே அல்லது குலதேவதையே என்று பொதுப்படையாக சொல்லி வழிபடலாம். இந்த பரிகாரத்தின் மகிமையே அதுதான். இதை செய்த 48 நாட்களுக்குள் உங்கள் குல தெய்வம் யார் என்பதை ஏதேனும் ஒரு ரூபத்தில் கனவிலோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ அல்லது குறி சொல்பவர்கள் மூலமாகவோ உங்களுக்கு உணர்த்தும். குல தெய்வத்தை கண்டுபிடிக்கவும் இது ஒரு சிறந்த பரிகாரம். சந்தேகம் 3. அசைவம் சாப்பிடலாமா? பொதுவாக ஆன்மீக பரிகாரங்கள் செய்யும் போது சைவம் இருப்பது நல்லது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது எல்லோருக்கும் சாத்தியமில்லை. எனவே இந்த முடிச்சை தயார் செய்யும் நாளிலும் அதை வாசலில் கட்டும் நாளிலும் செவ்வாய் அல்லது வெள்ளி கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. வீட்டிலும் சமைக்கக்கூடாது. மற்ற நாட்களில் நீங்கள் வழக்கம் போல இருக்கலாம். ஆனால் வாசலில் கட்டியிருக்கும் அந்த முடிச்சை தோடும்போது சுத்தமாக இருக்க வேண்டும். சந்தேகம் 4. வேறு மதத்தினர் இதை செய்யலாமா? இந்து மத நம்பிக்கையின்படி இது குல தெய்வ வழிபாடு. ஆனால் இதில் நாம் பயன்படுத்தும் பொருட்கள் மஞ்சள், வெட்டிவேர், பச்சை கற்பூரம் அனைத்தும் இயற்கை மூலிகைகள். இவை அறிவியல் ரீதியாகவே நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியவை. எனவே மதத்தை தாண்டி என் வீடு செழிக்க வேண்டும், எதிர்மறை சக்திகள் விலக வேண்டும் என்று நினைக்கும் யார் வேண்டுமானாலும் தங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து இதை செய்யலாம். இதில் எந்த தவறும் இல்லை. சந்தேகம் 5. ஒரே வீட்டில் பல வாசல்கள் இருந்தால் எங்கே கட்டுவது? சில வீடுகளில் முன் வாசல், பின் வாசல் என்று இருக்கும். சிலர் பிளாட் அமைப்பில் இருப்பார்கள். நீங்கள் பிரதானமாக பயன்படுத்தும் தலைவாசல், மெயின் என்ட்ரன்ஸ எதுவோ அங்கே மட்டும் கட்டினால் போதும். பூஜை அறைக்கு தனியாக கட்ட வேண்டிய அவசியமில்லை. தலைவாசல் வழியாக தெய்வம் உள்ளே வந்தாலே வீடு முழுவதும் அதன் சக்தி பரவிவிடும். அன்பு நண்பர்களே, இதுவரை நாம் பார்த்தது வெறும் தகவல் அல்ல. இது நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற மிகப்பெரிய சொத்து. குல தெய்வம் என்பது நம் குடும்பத்தின் காவல் தெய்வம் மட்டுமல்ல, அது நம் ஆத்மாவின் அடையாளம். அந்த தெய்வத்தை நம் வீட்டுக்குள் வரவழைக்க நாம் எடுக்கும் இந்த சிறு முயற்சி நம் தலைமுறையையே மாற்றும் வல்லமை கொண்டது. இன்று நாம் எத்தனையோ விஷயங்களுக்காக செலவு செய்கிறோம். ஆனால் நம் நிம்மதிக்காகவும் நம் சந்ததியின் உயர்வுக்காகவும் இந்த எளிய பரிகாரத்தை செய்வதில் எந்த தவறும் இல்லை.
நம்பிக்கையோடு செய்யுங்கள். கல்லை சிலையாக மாற்றுவது நம்பிக்கைதான். வெறும் நூலை தாலியாக மாற்றுவதும் நம்பிக்கைதான். அதேபோல் நாம் வாசலில் கட்டும் இந்த முடிச்சு வெறும் பொருட்கள் அடங்கிய துணி அல்ல, அது குல தெய்வத்தை ஈர்க்கும் காந்தம் என்று முழுமையாக நம்புங்கள். இதை செய்து முடித்த 48 நாட்களுக்குள் ஒரு மண்டலம் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்வதை நீங்கள் நிச்சயம் உணர்வீர்கள். அதுவரை தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வீட்டில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை மாறி கலகலப்பான சூழல் உருவாகும். முக்கியமாக உங்கள் மனதிற்குள் ஒரு இனம் புரியாத தைரியம் பிறக்கும். என் குல தெய்வம் என்னோடு இருக்கிறது, இனி எதை கண்டும் பயமில்லை என்ற நம்பிக்கை வரும்போதுதான் வெற்றி உங்களை தேடி வரும். இந்த அரிய தகவலை உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பகிர்வதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் விளக்கேற்றி வைப்பீர்கள். நல்ல விஷயங்களை பகிர்வது கூட ஒரு தர்மம்தான். குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட இந்த பரிகாரத்தை செய்து எங்கள் குலதெய்வம் எங்களை வந்து காக்க வேண்டும் என்று வேண்டினால் நிச்சயம் குலதெய்வம் கனவிலோ அல்லது வேறு ரூபத்திலோ வந்து வழிகாட்டும். வாழ்க வளமுடன், வளர்க குலதெய்வ அருளுடன். மீண்டும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, Subscribe செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.